குயிக்காக இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியாக ஒரு மேத்தி பரோட்டா பார்த்துடலாம். கொஞ்சம் லேசினஸ் இருந்தால் இந்த மாதிரி நல்ல ரெசிப்ஸ்லாம் பண்ண முடியாது. மேத்தியை வந்து இந்த மாதிரி க்ளீனாக வந்து ஆஞ்சிக்கணும். ஒரே ஒரு ஸ்டிக்கு கூட இருக்கக்கூடாது, ஃபுல்லாக லீவ்ஸ் மாத்திரம்தான் இருக்கணும். அது ஒன்று தானே அப்படின்னா அது ரெசிபி நல்லா இருக்காது, டிஸ்டர்ப் பண்ணும் ஸ்டொமக்கை. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இங்கே தாத்தரில் வந்து வீட் அண்ட் சோயான்னு ஒரு பிராண்ட் கிடைக்கிது. அதில் பரோட்டா பண்ணி பாருங்கள், it will be very soft and yummy. So அது அந்த மாவில் உப்பு, மஞ்சப்பொடி, கரம் மசாலா, அப்புறம் வந்து ரெட் சில்லி பவுடர்லாம் போட்டுட்டு இதை வந்து வாஷ் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி உடனே அதில் கலந்து நல்லா எண்ணெய் விட்டு நல்லா போலிக்கு பிசைகிற மாதிரி பளபளன்னு பிசைஞ்சு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் வந்து மெலிசா தேய்ச்சிங்கன்னா தேப்லா, கெட்டியாக வந்து இட்டிங்கன்னா நல்ல ஒரு திக்காக தின்னாக இட்டிங்கன்னா it's call methi thepla. If you do it thick it's call paratha. இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். Again I repeat, it has to be cleaned this way. Leaves மாத்திரம்தான் அந்த மேத்தியில் இருக்கணும். Whatever recipe you do, methi sabzi, methi palak, whatever, aloo methi, எதுவாக இருந்தாலும் இதில் ஒரு குட்டி ஸ்டிக்கு கூட இந்த லீஃபோடு இருக்கக்கூடாது. Only leaves you have to shed. இதை வந்து ஃபுல்லாக கலந்துட்டு பார்க்கலாம். இந்த ரெட் சில்லி பவுடர், கரம் மசாலா, மஞ்சப்பொடி, உப்பு நாலுத்தையும் வந்து நம்ம வந்து இந்த சோயா ஆட்டாவில் வந்து போட்டுக்கலாம். Datar brand is very good in U A E markets. So ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ஷார்ஜாலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த அஜ்வைனை வந்து கையில் நல்லா நசுக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அஜ்வைன் ஆர் ஓமம் போட்டுக்கலாம். அப்புறம் பரோட்டாவுக்கு தேவையான ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தண்ணி வாட்டரை ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மேத்தியை கட் பண்ணி போட்டுட்டு பிசைஞ்சு பாருங்கள். அந்த வாட்டரே will suffice. அதுக்கு மேலே வேணும்னா ஊற்றிக்கலாம். ஸோ வந்து இப்போ இந்த மேத்தி போட்டாச்சு. அந்த மேத்தி போட்ட உடனே immediately please make it into a dough. அதாவது சப்பாத்தி மா பரோட்டா மாவாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி பல பல பலன்னு பிசையணும். அப்போ தான் parotta will be so sweet. இது வந்து தேப்லாவாகவும் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ரொம்ப திக்காக போட்டிங்கன்னா பரோட்டா வெரி சிம்பிள். ரவுண்ட் ரவுண்டாக பண்ணிவிட்டு ஒரு ஒன்று ஒன்று வந்து தட்டில் சர்வ் பண்ணியிருக்கணும், ஒன்று டவாவில் இருக்கணும். அப்போ தான் இந்த பரோட்டா நல்லாயிருக்கும். இல்லை ஒன்று டவாவில் ஒன்று சர்வ் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேஸ் இதை மாதிரி ரெடி பண்ணிக்கணும் ஈக்குவலாக. இப்போ நான் வந்து பரோட்டா தான் பண்ணுறேன், மீடியமாக போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் திக்காக போட்டுக்கலாம். Thepla means it should be so thin. So வந்து ஃபஸ்ட்டு ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும் கேஸு. அப்படியே போட்டுட்டு இது ஆன உடனே பிளேட்டில் போட்டு ரெடியாக சர்வ் பண்ணணும். இது மாதிரி ஆன உடனே திருப்பி போடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் இருக்கணுமே தவிர தீயவும் கூடாது, வேகாமலும் இருக்கக்கூடாது. அதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சி டு சர்வ்.
மேத்தி வேகணும் இல்லையா, அதனால அதை வேகிற வரலையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பேக் பண்ணி அப்புறம் போடுங்க. இப்போ நம்ம yummy methi parotta is ready to serve with மாங்காய் பிக்கிள் அண்ட் நெல்லிக்காய் ஊறுகாய் ப்ளஸ் கர்ட். உங்களுக்கு வேணால் சாட் மசாலா போட்டுக்கோங்க, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்காது. ஸோ இது மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த பிக்கிள்ஸ்லாம் இப்போ ரெடி ரெடியாக போட்டு வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். லைட் ஆன் ஸ்டொமக்காக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பரோட்டா. கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பட் ஹாட்டாக தான் சர்வ் பண்ணணும்.